வணக்கம். அரியலூரில் மாவட்ட காசாநோய் கட்டுப்பாட்டு திட்டம் மற்றும் இந்திய மருத்துவ சங்கம் ஆகியோருடன் இணைந்து அரியலூர் மாவட்ட புகையிலை கட்டுப்பாட்டு அலகு காசா நோயாளிகளுக்கு விழிப்புணர்வு வழங்கப்பட்டது. அரியலூர் இந்திய மருத்துவ சங்க கட்டிடத்தில் மாவட்டம் முழுவதிலும் இருந்து வருகை தந்த 150 காசா நோயாளிகளுக்கு மாவட்ட துணை இயக்குனர் காசா நோய் டாக்டர் நெடுஞ்செழியன் அவர்கள் தலைமையில் அரியலூர் வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் கார்த்திகா அவர்கள் முன்னிலையில் இந்திய மருத்துவக் கழக நிர்வாகிகள் டாக்டர் எழில் நிலவன், டாக்டர் சிவகுமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வழங்கினார்கள். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை மாவட்ட காசநோய் மருத்துவர் ராமகிருஷ்ணன் மேற்கொண்டார். அரியலூர் மாவட்ட புகையிலை தடுப்பு அலகு சார்பில் மாவட்ட சுகாதார அலுவலரின் நேர்முக உதவியாளர் வகில் அவர்கள் புகையிலை பயன்பாட்டின் தீமையும் காசா நோயாளிகளுக்கு அதனால் ஏற்படும் பாதிப்புகளையும் எடுத்து கூறி உறுதிமொழி மேற்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் இந்திய மருத்துவக் கழகம் சார்பில் 150 காசா நோயாளிகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்பட்டது. சுகாதார ஆய்வாளர் அருள் பிரியன் மற்றும் காசநோய் கட்டுப்பாட்டு திட்ட பணியாளர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.